சேத்தியாத்தோப்பு அருகே மின் கம்பியில் மரம் விழுந்ததில் 3 பேர் பலியான சம்பவத்தால் கிராமமே சோகத்தில் மூழ்கியது. கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு அருகே சாத்தமங்கலம் கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் உள்ள சிதம்பரம் சேத்தியாத்தோப்பு சாலையோரமாக குடியிருப்பு பகுதி அருகில் சாலையை ஒட்டி பழமையான பெரிய புளியமரம் இருந்து வந்த நிலையில் தற்போது மழை பெய்து வருவதன் காரணமாக புளியமரம் வேரோடு சாய்ந்தது. வேரோடு சாய்ந்த புளியமரம் குடியிருப்பு பகுதியில் உள்ள மின் கம்பியில் பட்டு மின் கம்பி அறுந்து விழுந்து குடியிருப்பு பகுதியில் இருந்த வனதாஸ் மேரி, பெலோல் மேரி, மரிய சூசை ஆகிய 3 பேர் உயிரிழந்தனர். பெலோல் மேரி, மரிய சூசை இருவரும் கணவன் மனைவி என்பது குறிப்பிடத்தக்கது. மற்றும் வனதாஸ் மேரி இவர்களது உறவினர் ஆவார். மேலும் ஒருவர் லேசான காயத்துடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இறந்தவர்களின் உடல்களை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு சிதம்பரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி வருகிறது. அருகில் உள்ள தேவாலயத்தில் ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு பிரார்த்தனை முடித்துவிட்டு தேவாலயத்தின் அருகில் உள்ள வீட்டின் முன்பக்கத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த நிலையில் இச்சம்பவம் நடைபெற்றுள்ளது.